இவங்களுக்கு வந்து காரியம் சாதிக்கக்கூடிய திறன் உள்ளவர்கள். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து விடமாட்டார், எக்ஸ்பான்ஷனுக்கு வந்து கொண்டு போய் விடுவார். அதே மாதிரி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து நிற்க விடாமல் ஓட விடுவாங்க. இப்போ தான் இவங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இவங்க கான்ஷியஸாக இருக்க வேண்டியது இவங்களோட பேசிக் ஹெல்த்தை பற்றி. வணக்கம், நான் ramanan அஸ்ட்ராலஜர் பேசுகிறேன். பிவைகே யோகா அண்ட் அஸ்ட்ராலஜி சென்டர்லேருந்து. Welcome to Astro Gyana channel. April பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா நமக்கு வருஷப்பிறப்பு பிறக்கிறது. இப்போ வந்து ராசி பலன் பார்த்துட்ருக்கோம். இப்போது கன்னியா ராசியை பொறுத்த மட்டும் நமக்கு வந்து உத்தரம் மூணு பாதம், அப்புறம் ஹஸ்தம் நான்கு பாதம், சித்திரை ரெண்டு பாதம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன்வென்ஷன்ஸ், இனோவேஷன்ஸ், மெக்கானிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் எல்லாமே வந்து கன்னி ராசி தான் வந்து ஹப், அதனுடைய சென்டர். ஜேர்னலிசம், புதனோட மூல திரிகோணஸ்தானம் இல்லையா, லாங்குவேஜஸ், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நேச்சுரலாக அத்துப்படியாக வரக்கூடிய ஒரு ராசி. இவங்களுக்கு வந்து காரியம் சாதிக்கக்கூடிய திறன் உள்ளவர்கள். எந்த ஒரு அட்மாஸ்பியர்லேயும் பூந்து அந்த காரியத்தை சாதித்து கொண்டு வெளியில் வந்துடுவாங்க ஸ்மூத்தாக. இது வந்து என்ன மனக்கசப்பு இருந்தாலும் சரி, அந்த அட்மாஸ்பியர் பிடிக்கலனாலும் சரி, அந்த காரியத்தை சாதிக்கிறதுக்கு உள்ளே போயிட்டு அதை சாதிச்சுட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு ராசி. இவங்களுக்கு வந்து இப்போ வந்து ராசிலேயே வந்து கேது இருக்கார். ஸோ கேது இருக்கும்போது ஒரு ஒரு விரக்தி, ஒரு டிட்டாச்மெண்ட், நம்ம வேலை பார்க்குறதுல இல்லாட்டி ஏதாவது ஒரு செயல்பாடு பண்ணுறதுல வந்து ஒரு ஃபுல் முழு மூச்சாக உள்ளே இறங்காத ஒரு காலகட்டம். ஆனால் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து விடமாட்டார், எக்ஸ்பான்ஷனுக்கு வந்து கொண்டு போய் விடுவார். அதே மாதிரி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து நிற்க விடாமல் ஓட விடுவாங்க. வேலைக்கு இவங்களுக்கு வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு சைக்கிள் மாதிரி எழுந்தோம், தூங்கினோம், சாப்பிட்டோம், திரும்பி போனோம், வேலைக்கு போனோம், போய்கிட்டே இருக்கும். மூச்சு விடுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த இந்த காலகட்டம். ஒம்போதில் வந்து இப்போ வந்து குரு போக போகிறார். எட்டாம் இடத்துல இருக்க இருக்கிற குரு வந்து இப்போ ஒம்போதுக்கு போக போகிறார். ஏழு கூடையவர், ஏழு நாலு கூடையவர். அந்த ஒன்பதாம் இடத்துக்கு போகும்பொழுது இவங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இவ்வளோ எஃபர்ட் போட்டதுக்கு இப்போ தான் இவங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி ஏழில் ராகு இருக்கார், ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து இவங்களுக்கு ஃபாரினில் போயிட்டு ஏதாவது ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணிவிட்டு திரும்பி வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஃபாரின்லேருந்து ஏதாவது ஒரு ஃபண்ட்ஸ் இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் துவாராவோ வழியாகவோ இல்லை வேறு ஏதாவது வழியாகவோ இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்க கான்ஷியஸாக இருக்க வேண்டியது இவங்களோட பேசிக் ஹெல்த்தை பற்றி.
ஒழுங்காக இவங்களோட ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டியதும் இவங்களுடைய வேலை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு இவங்க ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். இல்லாட்டினா அது வந்து ட்ரபிள் பண்ணும். வயிற்று பிரச்சனை எது வந்தாலும் சரி, முதல்ல போய் டாக்டரை பாருங்கள். நீங்களாக ஏதாவது கஷாயம் போட்டு குடிச்சேன்னு சொல்லாதீங்க. அதை கண்டிப்பாக ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது மூட்டு பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும், ப்ரீதிங் இஷ்யூஸ் ஏதாவது இருந்தாலும் அதை நெக்லெக்ட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து துர்கையை பிடிச்சிக்கணும். அதே மாதிரி உச்சிஷ்ட கணபதியை பிடிச்சிக்கணும், சாஸ்தாவை பிடிச்சிக்கணும். இந்த மூணு பேரையும் நீங்கள் பிடிச்சிட்டிங்கனாக்கா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஸ்மூத்தாக நல்லபடியாக கொண்டு போய்விடும். இந்த குரோதி வருடம் வந்து எல்லா ராசிகளுக்கும் ஒரு எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். ஆனால் ஒரு பொது பலன் என்னன்னாக்கா, இப்போ வந்து சனீஸ்வரர் வந்து தன்னுடைய மூல திரிகோண ஸ்தானத்தில் இருக்கார். குரு பகவான் வந்து காலபுருஷனில் ரெண்டாம் இடம், ஆனால் ரிஷபத்தில் இருக்கார். காலபுருஷனுக்கு பன்னெண்டில் வந்து ராகு இருக்கார், ஆறாம் இடத்துல வந்து கேது இருக்கார். இது வந்து எல்லா ராசிகளுக்கும் பொருந்தும். ஸோ எந்த ராசியில் பொருந்த பிறந்திருந்தாலும் இது வந்து ஒரு உலக நியதிக்கு உரிய ஒரு ஒரு பலனாக இருக்கும். ஸோ ஒம்போதாம் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, உங்களுடைய மூத்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்களோட ஹெல்த் சிஸ்டமை பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய லாபங்களை வந்து ஒழுங்காக சேமித்து வச்சுக்கணும். இப்படிங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான நோட். அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, உங்களுடைய செலவு எக்ஸ்பெண்டிச்சர் டுவர்ட்ஸ் ஒரு பாசிட்டிவான லைனில் நீங்கள் வந்து கொண்டு போகணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்கனாக்கா அதில் வந்து ஜாகிரதையாக இருக்கணும். அதாவது போகஸ்தானத்தில் வந்து ராகு இருக்கார். ராகு போகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி விடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது கண்ணா பின்னான்ட்டு. அந்த போகத்தை சரியான டைரக்ஷனில் கொண்டு போகணுங்கிறது வந்து ராகு பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பலன். அதே மாதிரி காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்தில் தனகாரகனான குருவே இருக்கார். ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம், அங்கேயே போய் குரு பகவான் இருக்கார். அப்போது எப்போவுமே வந்து காலபுருஷனில் ரெண்டாம் இடத்துல வர்றதுனால நிறைய தனத்தை வந்து கொண்டு வந்து கொடுப்பார். ஆனால் அந்த தனத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதை வந்து நம்ம வந்து ஜாகிரதையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கனாக்கா என்ன சொல்லுவோம்னாக்கா ஜோசியத்தில் வந்து தனகாரகன் தனஸ்தானத்தில் வந்தால் தனநாசம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ தனநாசம் சொல்கிறது வந்து உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரில் தான் இருக்குது. நீங்கள் எப்படி அதை வந்து செலவழிக்க போகிறீங்கன்னு. காசு வந்ததுன்னு டமால்னு செலவழிச்சிட்டிங்கன்னா எல்லாம் போயிடும். அதை வந்து சேமித்து வைக்கக்கூடிய இதை வந்து ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. உங்களுக்கு ராகுவும் சொல்கிறார், குருவும் சொல்கிறார். இது வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம். காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். ஆறாம் இடம்ங்கிறது வந்து வயிற்றுஸ்தானம். அந்த வயிற்றுஸ்தானத்தில் வந்து ஒரு சர்ப்ப கிரகம் போய் உட்காந்துட்டு இருக்கிறதுனால ஒரு ரகசியமான ஒரு பிரச்சனை அங்கே இருக்குது. அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தாலோ லேப் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலோ ஒழுங்காக தெரியாது.
இப்போ குரு பகவானுடைய பார்வை மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா அங்கே வரும்பொழுது அது என்ன விஷயங்கிறது தெரிய வரும். வயிற்று பிரச்சனை எது இருந்தாலும் அதை வந்து பார்த்து நீங்கள் வந்து நீக்குங்க. அதே மாதிரி ஆறாம் இடம் சொல்லும்பொழுது எதிர்ப்பு, வம்பு, வழக்கு, அதே மாதிரி லோன், ருணம், இந்த இந்த நாலு விஷயங்களையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இதை வந்து ஒழுங்காக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இந்த வருஷம் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இப்போது இந்த பலன்கள் எல்லாமே வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்தானத்தை வச்சு நம்ம வந்து ஒரு பொது பலனாக சொல்கிறோம். உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் இந்த பலன்கள் மாறும். ஏன்னாக்கா உங்களுடைய கிரகச்சாரம் வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னம் வேறையாக இருக்கும். வெறும் ஒரு ஒரு ஜாதகத்தில் சந்திரன் இங்கே இருந்தால் எப்படி அப்படிங்கிறத வச்சு மட்டும்தான் இந்த பலன் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இதோட டீட்டெயில் இது வேணும்னாக்கா வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜாதகத்தை கொடுங்க, பார்த்து சொல்லலாம். ரைட், நன்றி.